வந்த உடனேயே நம்முடைய நீலகிரி மாவட்டத்திலே திரு பொந்தோஸ் அவர்கள் சொன்னார்கள். அதே போல நம்முடைய மாவட்டத்திலே நீண்ட காலம் அரசியலிலே ஒரு வெங்கடேஷ் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். எந்த நேரத்தில் கேட்டாலும் கூட எது வேண்டுமானாலும் இந்த இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய, வனத்தை வழிநடத்தக்கூடியவர்கள். அதே போல மாவட்ட ஊரா
சீக்கிரமே செய்ய முடியும். சில ரோடு போடுற பிரச்சனை இருந்தால் எதுக்குமே வந்து என்ஓசி வந்து வனத்துறை கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ஃபண்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நாங்கள் எப்படியாச்சும் ரெடி பண்ணி நாங்கள் எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். எங்களுக்கு தேவை வந்து அனுமதி தான் வேணும். அது வனத்துறையோடைய ஒத்துழைப்பு அது கண்டிப்பாக நமக்கு தேவை. இப்போ அதே போல் இந்த பெற்றோர்கள் அன்போடு கேட்டுக்கொள்வது, இந்த மாணவர்கள் வந்து கல்வி கற்கிறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக உறுதுணையாக இருக்கணும். ஸோ இடைநீற்றம் நிற்கிறது, அதுவும் பெண் குழந்தைகளுக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, இது போன்ற சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஸோ நம்முடைய பழங்குடிகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நீங்கள் சில இது உங்களுடைய பண்பாடு கலை அது வேறு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வளர்ந்து வரும் காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நீங்கள் அது பேசிக்காக என்ன பண்பாடு உங்களுடைய பழக்க வழக்கங்கள் நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணுறதோ அதை பண்ணிக்கோங்க. அது கூட அந்த காலத்துடைய வசதிக்கு தக்கவாறு நம்ம வந்து கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் நமக்கு முன்னுரிமை கிடைக்கணும் அப்படின்னா அதுக்காக நம்ம கண்டிப்பாக பாடுபட்டு தான் ஆகணும். ஸோ இந்த சர்வதேச தின பழங்குடியினர்கள் தினத்தன்று உங்களை எல்லாரும் சந்தித்தது மிக்க.
அதனைத் தொடர்ந்து மகளிர் திட்டத்தின் துறையின் சார்பில் ஜின்னூர் அம்மனூர் மகளிர் சுய குழுவுக்கு பத்து லட்சத்துக்கான ஆறு லட்சத்துக்கான பணியாக வழங்கப்படுகிறது. அமைக்க ஐந்து லட்சத்துக்கான பணியாணை வழங்கப்படுகிறது. அதற்கான பணியாணை வழங்கப்படுகிறது. பணியாணை வழங்கப்படுகிறது. திரு மருதையன் கோத்தகிரி அவர்களுக்கு தார்பாய் நாலாயிரம்.
கொஞ்சம் மறைக்கணும். காட்டுக்கு நீங்கள் அந்த பக்கம் வந்துட்டுங்க.
இது மதியத்துக்கு மதியத்துக்கு என்ன மெயின்டெனன்ஸ்க்கு எங்களுக்கு வந்து ஒரு ஆஃபர் ஃபிஃப்டி தௌசண்ட் வரும். இந்த வருஷம் அனௌன்ஸ்மெண்ட்டில் சொல்லியிருக்கோம். அதனால அந்த சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. அந்த பல்புக்கு பதிலாக ஒரு டியூப்லைட் போட்டு கொடுத்துருங்க. ஏன்னா உங்களுக்கு புல் ஏரியாலாம்.